நாங்க கோட்டை மதிச்சு தான் செய்யறோம். கோட்டை சொல்லி இருக்கு இருபத்தொரு பேருக்கு எலெக்ஷன் அப்படின்னு.
காவல்துறை அவருடைய கடமையை செய்வார்கள். நாம விழா ஆரம்பிக்கிறோம்.
கண்டிக்கின்றோம், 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 நவாஸ் கனியை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம். அட்டா கமிட்டியை புறக்கணிப்போம்.
அரசு அரசு வாங்க சார், ஒண்ணு இல்ல பிரச்சனை சார்.
இருங்க இருங்க.
நாங்க அரசு சார், இல்ல ஒண்ணு வேண்டாம். நாங்க பண்ணிட்டோம். நாங்க எங்களுக்கு எதிர்ப்பு காட்டிட்டோம். நாங்க
பொலிட்டிக்கல் பள்ளியில நேத்து எலெக்ஷன் வைக்கவே இல்லை.
இந்த எல்லாம் கூட்டு கலவாணியா சார் எல்லாருமே.
அவ்வளவு தெரியாம இருக்கு.
எல்லாருமே
அவ்வளவு துட்டு முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு சொத்து இருக்கு.
அவங்களுக்கு எல்லாம் தெரியாம இருக்கு. எல்லாம் தெரியுது, எல்லாமே தெரியுது.
ஏழு பேர் தான் உங்க இதுதான். ஏழு பேர் தான் முஸ்லீமா? நாங்கெல்லாம் முஸ்லீம் கிடையாதா? வெறும் ஏழு பேர் வந்து நிர்வகிக்காங்க.
பதவி விலகு, பதவி விலகு. thoothukudi, எங்க ஊரு thoothukudi, எங்க பள்ளி ஜாமியா பள்ளி.
எங்க ஊரு thoothukudi, எங்க பள்ளி ஜாமியா பள்ளி, எங்க பள்ளி ஜாமியா பள்ளி.
பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு.
thoothukudi யில் உள்ள அனைத்து முஸ்லீம் சகோதரர்களுக்கும் சொந்தமானது, அனைத்து ஜமாத்துக்கும் சொந்தமான அந்த பள்ளிவாசல ஜெயலானி தெருவுக்கு மட்டும் சொந்தங்கிற கண்டிஷனுக்கு இந்த வக்ஃப் போர்டு நிர்வாகம் கொண்டு போய்கிட்டு இருக்கு. பத்து வருஷமா எந்த விதமான தேர்தலோ எதுவும் நடத்தாம ஜனநாயக முறைக்கே புறம்பான வழியில அட்கா கமிட்டிங்கிற பேர்ல அவங்க கட்சிக்காரங்க இன்னைக்கு எந்த ஒரு அரசியல் கட்சி இருக்கும்போது இந்த பிரச்சனைகள் வந்தே கிடையாது. இந்த முஸ்லீம் லீக் என்னைக்கு வக்ஃப் போர்டுல தலைவர் தலைமை பொறுப்பை ஏற்றாங்களோ tamilnadu ஃபுல்லா இதே பிரச்சனை. அவங்க கட்சிக்காரங்களை மட்டும் நிர்வாகத்துல போடுறாங்க, அதுவும் எலெக்ஷன் இல்லாம இடைக்கால கமிட்டி இடைக்கால கமிட்டின்னு போட்டு வருஷ கணக்குல போறாங்க. யாரு சொல்லையும் கேட்கறது கிடையாது, யார்ட்டையும் கேட்கறது கிடையாது. அதாவது இப்ப மக்களுடைய மத்தியில என்ன ஆகுதுன்னா, இந்த முஸ்லீம் லீக்குக்கு ஆதரவு கொடுக்கறதுனால திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேலே ஒரு அதிருப்தி உண்டாகிற அளவுக்கு மக்கள் இருக்கிறாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் உள்ள பள்ளிவாசல் எல்லாத்துலயுமே முஸ்லீம் லீக்குடைய அராஜகம் இருக்கிறதுனால அவங்கள வெளியேற்ற மாட்டேங்காங்கிற ஒரு பெரிய காழ்ப்புணர்ச்சியில தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து முஸ்லீம்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேல ரொம்ப கோபத்துல இருக்கிறாங்க. அதனால பள்ளியில ஒரு நல்ல முடிவு வரணும் சீக்கிரமா, அதாவது எலெக்ஷன் வைக்கணும். இன்னைக்கு navaskani இன்னைக்கு இன்னைக்கு அரபி மதரசாவுடைய ஆண்டு விழா நடந்துச்சு. அந்த ஆண்டு விழாவுக்கு வக்ஃப் போர்டுடைய சேர்மன் வர்றதை கண்டித்து கருப்பு கொடி போராட்டம் நடத்துறோம் நாங்க எல்லாரும், navaskani அவர்களை எதிர்த்து.